Welcome to Jolly Scouts. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகக்கூடிய ஸ்கவுட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செயல் என்ன அப்படின்னா, அதுதான் இடதுகை குலுக்கல். ஸ்கவுட்டுக்கு கைடுக்கு left hand shake அப்படிங்கிற விஷயம். இந்த left hand shake அப்படிங்கிறது சாரண இயக்கத்துக்கே ஒரு வித்தியாசப்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு செயல்பாடு அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் சந்திக்கும் போது நம்ம என்ன செய்யணும், இந்த இடதுகையை நாம் குலுக்கிக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போது இந்த இடதுகையை நாம் கொடுக்குறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியை தெரிவிக்கும் போது நாம் இந்த இடதுகையை கொடுக்குறோம். ஒருத்தர் ஒருத்தர் எதிரும் புதிருமாக நின்று சல்யூட் பண்ணிக்கிறோம். அடுத்து என்ன செய்கிறோம்னு சொன்னால், நம்முடைய இடது கையை அவங்கள்ட்ட நீட்டுறோம். அவங்களும் என்ன செய்வாங்க, இடது கையை நீட்டுவாங்க. இடது கை நீட்டி கை குலுக்கிற உடனே கையை எடுத்துடணும். திரும்பவும் என்ன செய்யணும், சல்யூட்டை கீழே அப்படியே கட் ஷாட் பண்ணி கீழே இறக்கிடணும். இதுதான் இடது கை குலுக்கல் அப்படிங்கிறாங்க. சல்யூட் பண்ணிடுறோம், திரும்பவும் இடது கையால் கையை குலுக்குறோம். முடிக்கும் போது என்ன செய்யணும், கையை எடுத்துடணும், திரும்பவும் சல்யூட்டை கீழே இறக்கிடணும். இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பழங்குடியின மக்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பழங்குடியின மக்கள் இருப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு இடத்துல ஆஷாந்தி அப்படிங்கிற ஒரு பழங்குடியினம். அந்த பழங்குடியினத்துடைய தலைவன் யாருன்னு சொன்னால் பிரம்பே அப்படிங்கிறவன் தான். பேடன் பவுலை அழைப்பு விடுறான். பேடன் பவுலு வராரு. வந்த உடனே என்ன பண்ணுறாரு, பேடன் பவுல் அந்த ஆஷாந்தி இன தலைவன் பிரம்பேவை மீட் பண்ணுறாரு. அப்போ பிரம்பே என்ன பண்ணுறான், தன்னுடைய இடது கையை கொடுக்குறான். உடனே பேடன் பவுலுக்கு சந்தேகம் வந்து போச்சு, என்னது நாம் வலது கையை கொடுக்குறோமா, இவன் பிரம்பே இடது கையை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் வந்து போச்சு. அப்போ தான் கேட்குற, என்ன நீ இடது கையை கொடுக்குறியே அப்படின்னு சொல்லி பேடன் பவுல் கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆஷாந்தி ட்ரைப் சீஃப் இருக்கானே, யார், பிரம்பே, அவன் சொல்கிறான், எங்கள் நாட்டில் ஒரு மாவீரன் இன்னொரு மாவீரனை சந்திக்கும் போது இடது கையால் தான் கொடுக்குவாங்க அப்படிங்கிற சொல்கிறான். The bravest of the brave always shake with left hand அப்படிங்கிற வாசகத்தை அந்த ஆஷாந்தி ட்ரைப் சீஃப் இருக்கான் இல்லையா, பிரம்பே சொல்கிறான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பேடன் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால், சாரண இயக்கத்தில் இந்த இடதுகை குழுக்களை கொண்டு வந்துட்டார். நிறைய காரணங்கள் சொல்லலாம். என்ன வந்து இதயம் வந்து இடது பக்கம் இருக்குது, அதாவது இதயபூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால், நான் இடதுகையை குலுக்கும்போது இடது கையிலே எந்த விதமான ஆயுதமும் இல்லை, அப்படிங்கிறத உணர்த்ததுக்கும் இதை சில பேர் இந்த காரணத்தை சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான காரணம் பேடன் பவல் இந்த ஆஷாந்திட்டேருந்து கொண்டு வந்தது, ஒரு மாவீரன் இன்னொரு மாவீரனை சந்திக்கும் போது இடதுகையால் தான் குலுக்குவாங்க அப்படிங்கிற காரணத்தை அவனே சொன்னான். அதை தான் கொண்டு வந்து பேடன் பவல் நம்முடைய இயக்கத்தில் சொல்லியிருக்கார். இதுதாங்க இடதுகை குழுக்கள் நம்ம சாரண இயக்கத்துக்கு வந்த விதம். ஸ்கவுட்டில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.